வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவானது 108 ஆம்புலன்ஸ் டிரைவர் கண்ணனுக்கும் மருத்துவ உதவியாளர் ரெங்கராஜுக்கும் குவியும் பாராட்டுகள் பற்றியது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புதுக்கோட்டையில் பிரசவத்திற்காக 108 ஆம்புலன்ஸ் மூலம் அழைத்துச் செல்லப்பட்ட கர்ப்பிணி பெண் கவிதாவிற்கு மருத்துவமனைக்கு செல்லும் வழியிலேயே 108 ஆம்புலன்ஸில் பிரசவ வலி ஏற்பட்டு ஆண் குழந்தையை பெற்றெடுத்துள்ளார். இவருக்கு பிரசவம் பார்த்த மருத்துவ உதவியாளர் தாய் சேய் இருவரையும் உரிய நேரத்தில் மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்று உதவியுள்ளார். மருத்துவ உதவியாளர் ரெங்கராஜ் மற்றும் 108 ஆம்புலன்ஸ் ஓட்டுநர் கண்ணன் இருவரும் இந்த செயலை செய்ததற்காக பொதுமக்களிடமிருந்து இருவருக்கும் பாராட்டுகள் குவிந்த வண்ணம் உள்ளன. நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.